இப்ப எல்லாம் இந்த டிவி காரங்க, மீடியாக்காரங்க தேர்தல் விஷயத்துல தொடர்ந்து சர்வே காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சர்வேல என்டிஏவுக்கு பம்பர் வெற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு நான் மீடியாக்காரங்களுக்கு உதவி செய்ய விரும்புறேன். இந்த சர்வேக்கு பின்னாடி இந்த மீடியாக்காரங்க எதுக்காக இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு காசை சேமிக்கிறதுக்கு இன்னைக்கு நான் ஒரு ஃபார்முலாவை கொடுக்க விரும்புறேன். எப்ப மோடிக்கு திட்டுகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கோ அப்ப நீங்க தெளிவா புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் இன்னொரு தடவை, எப்ப இந்த மக்கள் சொர்க்கத்துல இருக்கிற என்னுடைய தாய் தந்தையரை திட்டிக்கிட்டு இருக்காங்களோ அப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் இன்னொரு தடவை, எப்ப இவிஎம் மேல ஒரு கேள்வி வருதோ அப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் இன்னொரு தடவை.